கிரேஸு கொடுக்குது, விசுவாசம் faith மல்டிப்ளை பண்ணுது, அவ்வளோதான். அதை தான் இயேசு சொன்னார், according to your faith, not according to my grace, it's according to your faith. என் அன்புக்குரியவர்களே, இதெல்லாம் மறைக்கிறான் பிசாசு. இங்கே இப்போ இந்த இடத்துல வந்து புதிய ஏற்பாட்டிலே பவுல் சொல்றாரு, பெருக விதைக்கிறவன் பெருக அறுப்பான், சிறுக விதைக்கிறவன் சிறுக அறுப்பான். எதை பற்றி பேசுகிறாரு? ஆ, இல்லை விவசாய நிலத்தை வாங்கி விட்டுருந்தாரா? இந்த விவசாயிகள் ஸ்ட்ரைக் பண்ணுற மாதிரி பவுல் வந்து விவசாயம் எதுவும் பண்ணிட்டு இருந்தாரா? சொல்லுங்க. ஆ, விவசாயம் பண்ணாரா? அப்புறம் எதை பற்றி பேசுகிறாரு? காணிக்கை பற்றி பேசுகிறாரு. சிலுவைக்கு அப்புறம் பேசிக்கிட்டு இருக்காரு. சார், சிலுவை எல்லாருக்கும் ஆசீர்வாதம் தருது சார். ஆனால் விதைப்பு அறுப்பு அந்த ஆசீர்வாதத்தை பெருகிக்கிறது சார். நான் சொல்கிற புரியுதா உங்களுக்கு? கிரேஸ் வந்து காமனானது, faith வந்து டிஃப்ரெண்ட்டானது. கிருபை பொதுவானது, பகிர்ந்தளிக்கப்பட்ட கிருபை. ஆனால் விசுவாசம் ஆளாளுக்கு வித்தியாசமாக இருக்கனால அந்த கிருபை ஆளாளுக்கு மாறி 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 வேலை பார்க்குது. எல்லார் கையிலும் ஆளுக்கு அஞ்சு அஞ்சு லட்ச ரூபா கொடுத்து அனுப்பிச்சுட்றேன் வீட்டுக்கு. ஒரு வருஷம் கழிச்சு உங்களை பார்க்கும்போது அஞ்சு லட்ச ரூபா அப்படியே வச்சிருக்கவன் இருக்கிறான். பைபிள் சொல்லுது பாருங்க. ஒருத்தன் என்ன செய்யறான், அஞ்சு லட்சத்தை இருபத்தஞ்சு லட்சம் ஆக்கியிருக்கான். இவனுக்கு இருபத்தஞ்சு லட்சம் நான் கொடுத்தேனா? இல்லை, அவனுக்கு அஞ்சு தான் கொடுத்தேன். உனக்கு கொடுத்த மாதிரி தான் அவனுக்கு கொடுத்தேன். ஆனால் அவன் கிரேஸும் ஃபெய்த்தும் கனெக்ட் ஆகும்போது கிரேஸ் is multiply ஆயிருமா. ஆமேன். புரியுதா உங்களுக்கு? அண்டமும் விந்தும் இணையும் போது மல்டிப்ளை ஆகுது. அப்படித்தான் கிருபையும் ஆ விசுவாசம் சேரும்போது இது ரெண்டும் சேர்ந்த உடனே அற்புதம்ன்ற குழந்தை பிறந்துடும் சார். இப்போ பிரச்சனை என்னன்னா எல்லாரும் கிருபையை வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் என்ன இல்லை, ஆ கர்ப்பப்பை இருந்தால் போதாது, விந்தணு வேண்டும். அப்படித்தான் நிலம் இருந்தால் போதாது, விதை வேண்டும். அல்ல விதை இருந்தால் போதாது, நிலம் வேண்டும். இது ரெண்டும் இணையும் போது என்ன கிடைக்குது? அப்போ கிரேஸு கொடுக்குது, விசுவாசம் faith மல்டிப்ளை பண்ணுது. அவ்வளோதான். இதை நினச்சிட்டே வீட்டுக்கு போயிருங்க. இயேசுவின் நாமத்தில் ஆமென் சொல்லுவோம். அதை தான் இயேசு சொன்னார், according to your faith, not according to my grace, it's according to your faith. என் என் கிருபையின்படி நீ சுகமானாயின்னு சொல்லலை, உன் விசுவாசத்தின் உனக்கு ஆக கடவுதுன்னாரு. Sir, grace blank cheque sir. Grace blank cheque, faith அதில் நீங்கள் எவ்வளோ அமௌண்ட்டுன்னு போடுறீங்க பாருங்க. அது எல்லாருக்கும் பிளாங்க் செக் தரேன், நல்லா கவனிங்க. எல்லாருக்கும் பிளாங்க் செக் தரேன். எவ்வளோ நீங்கள் பணம் எடுக்க போகிறீங்க?
நீங்கள் எவ்வளோ எழுத போகிறீங்களோ அவ்வளோதான் எடுக்க போகிறீங்க. ஆமாம் ஆமாம் ஆமாம். ஒருத்தர் ஆறு அடிக்கு உட்காந்து ஐம்பது ரூபா எழுதுறாரு, ஐம்பது ரூபா வாங்க போகிறாரு. ஒரு பத்து வயசு பையன் ஐம்பதாயிரம் ரூபா எழுதுறான், ஐம்பதாயிரம் ரூபா வாங்க போகிறான். இந்த எழுதுறதுக்கு பார்த்தீங்களா, அதுதான் விதைக்கிறது, மல்டிப்ளை பண்ணுற faith. faith. எனக்கு எல்லோரும் கிருபைக்குள் இருந்தாலும் எல்லோரும் ஒரே விதத்தில் ஆசீர்வதிக்கப்படுவதில்லை. ஏனென்றால் மனிதனுடைய விசுவாச அளவு மாறுபடுகிறது. விசுவாசத்தை எங்கே பார்க்கலாம்? விசுவாசத்தை கொடுப்பதில் பார்க்கலாம், விசுவாசத்தை விதைப்பதில் பார்க்கலாம். ஒரு உழவன் போய் விதைக்கிறான், ஒரு விவசாயி விதைக்கிறான் அப்படின்னா என்னங்க அர்த்தம்? அவன் வந்து இந்த விதை வளரும் விளையும்னு விசுவாசத்தோடு இருக்கிறான். இன்னொருத்தன் விதைக்கிறதுக்கு அப்படியே யோசிக்கிறான், மண்ணுக்குள்ளே போய் மண்ணா போயிடுச்சுன்னா அதுக்கு பேசாமல் அவிச்சு நாளைக்கு சாப்பிட்டோம்னா ஆ சாப்பிட்டோம்னா நாளை கழிச்சு நீயும் குழிக்குள்ளே போயிடலாம். ஒரு விவசாயி ரொம்ப தெளிவாக இருக்கிறான், எங்கேயா போயிட போகுது, நான் புதைக்கலை, நான் விதைக்கிறேன்றான். This is an act of faith. ஆ விதைக்கிறது விசுவாசம் தான் விதைக்க முடியும். டவுட் இருந்தாலும் விதைக்க முடியாது. அப்போ விதைக்கிறவனை தேவன் எப்படி பார்க்குறாரு? விசுவாசம் இருக்கிறவனை பார்க்குறாரு. அதனால் அந்த விசுவாசமும் தேவன் கொடுத்த கிருபையும் இணையும் போது அவன் மல்டி மில்லியனர் ஆயிடுறான்றதுல எந்த சந்தேகமும் கிடையாது, அதில் டவுட்டே கிடையாது. என்கிட்ட கிருபை இருக்குது, என்கிட்ட கிருபை இருக்குது அப்படியே வச்சுக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். என்னைக்கு உன் விசுவாசம் கனெக்ட் ஆகுதோ அன்னைக்கு தான் அந்த கிரேஸ் மல்டிப்ளை ஆகுது. இந்த இடத்துல சொல்கிறாரு, பெருக விதைக்கிறன் பெருக அறுப்பான். இப்போ பணக்காரனுக்கான ரகசியத்தை பேசிக் கொண்டிருக்கிறேன். ஈசாக்கு ஐசுவரியவானானான். முந்தின வசனம் சொல்லி ஈசாக்கு விதை விதைத்தான். நீயும் நானும் இன்று விதைப்போம் என்றால் நாளை நாம் ஐசுவரியவான்கள், அதில் மாற்றம் கிடையாது.